வலிப்பு நோய் சாதாரணமா காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காக்கா வலிப்பு அப்படிங்கறதே முதல்ல தவறான ஒரு பெயர் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இடம் பொருள் ஏவல் தெரியாம வர்ற திடீர்னு தன்னோட சுய நினைவை இழந்து கீழே விழுந்து கை கால்லாம் விட்டு விட்டு இழுக்கிற மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறவங்கள வலிப்பு வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வலிப்புக்கும் வலிப்பு நோய்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு தடவை ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு பேரு வலிப்பு அப்படின்னும், ரெண்டு தடவைக்கு மேல இந்த நிகழ்வு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பேரு வலிப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த ஃபிட்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவுல 100ல ஒருத்தவங்களுக்கு வருது. புதுசா 10 லட்சம் பேரு காக்காய் வலிப்பு நோயால ஒவ்வொரு வருஷமும் பாதிக்கப்படுறாங்க. இந்த நோய் எதால வருது அப்படின்னா அதீத டென்ஷன், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், இல்ல பரம்பரை நோய், மூளையில ஏற்படுற சிக்கல், இது மூலமா தான் இந்த நோய் வருது. இந்த வலிப்பு நோய்க்கு முழுமையான தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டா கட்டாயமா இருக்கு. ஒரு ஆய்வுல வலிப்பு நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆரம்ப காலத்திலேயே வலிப்பு நோயை கண்டறிந்தவங்களுக்கு 1 இல்ல 2 வகையான மாத்திரைகள் மூலமா குணப்படுத்த முடியும். இதை தொடர்ந்து 60 நாட்களுக்கு ஒரு நாள் கூட பிரேக் பண்ணாம 60 நாட்களுக்கு தொடர்ந்து கொடுத்தா வலிப்பு நோயை முழுமையா குணப்படுத்த முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க.